வணக்கம். புதுவரவின் செய்தி அலசல். நான் ரமேஷ் பாபு. அடுத்த ஆண்டு தமிழகத்தில் நடக்க இருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான தற்போது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அரசு 2026இல் அவருடைய டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. 234 தொகுதிகளில் 200 தொகுதிகளை நம்ம சாலிடாக அடித்து தூக்கணும் அப்படின்னு திமுகனுடைய தலைவர் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மிகப்பெரிய கனவு, பெரிய டார்கெட்டு. இந்த அடிப்படையில் தமிழகத்தில் 7 மண்டலங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வியூக பணிகள் திமுக வந்து பலகட்ட தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்ட தொடங்கி இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தமிழகத்தில் 234 தொகுதிகளுக்கும் 7 மண்டல பொறுப்பாளர்களை அறிவிக்க இருக்கிறது திமுக அரசு. குறிப்பாக தமிழக முதலமைச்சர் 200 தொகுதிகளை நம்ம வென்று ஆகணுங்கிறதுல தீவிரமாக இருக்கிறாங்க. அதில் 234 தொகுதிகளுக்கும் 7 மண்டல பொறுப்பாளர்கள் யார்? திமுகவில் மூத்த தலைவர்கள், சீனியரான்னு சொல்லக்கூடிய மூத்த அமைச்சர்கள், களத்தில் வந்து வேகமாக வீரியமாக சுறுசுறுப்பாக களப்பணியாற்றக்கூடிய தலைவர்களை தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா KN Nehru, EV Velu, Thangam Thennarasu, Chakrapani, R Raja, Kanimozhi, Senthil Balaji உள்ளிட்ட 7 மண்டல பொறுப்பாளர்கள். இந்த 7 மண்டல பொறுப்பாளர்களும் 234 தொகுதிகளிலும் பம்பரமாக சுழன்று தேர்தல் பணியாற்றணும் அப்படின்னு இவர் இந்த 7 மண்டல பொறுப்பாளர்களுக்கும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து ஒரு கடுமையான உத்தரவை போட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. சமீபத்தில் நீலகிரி சென்றிருந்த தமிழக முதலமைச்சர் அவர்கள் அங்கே வந்து இந்த 7 மண்டல பொறுப்பாளர்கள் யார் யார், இவர்கள் இருந்தால் இந்த தேர்தல் வியூக பணிகள் மண்டல பொறுப்பாளர்களாக இவர்களை நியமித்தால் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது, அவங்க வந்து நல்லா வேலை செய்வாங்க, களத்தில் இறங்கி தொகுதி வாரியாக பிரித்து மேய்ஞ்சி வெற்றியை வந்து பறித்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற அளவில் இந்த 7 மண்டல பொறுப்பாளர்கள் லிஸ்ட்டு வந்து முதல்வர் அவர்கள் நீலகிரி சென்றிருந்த போது அவர்கள் அந்த லிஸ்ட்டு போனது. இந்த லிஸ்ட்டை பார்த்து முதல்வர்கள் சரி ஓகே, இது ஓகே பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தேர்வு பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த 7 மண்டல பொறுப்பாளர்கள் விரைவில் அறிவிக்க இருக்கிறார்கள். திமுகவிலிருந்து இந்த 7 மண்டல பொறுப்பாளர்களுக்கும் கிட்டத்தட்ட 35லிருந்து 40, 42 தொகுதிகளை ஒவ்வொருத்தருக்கும் பிரித்து கொடுத்து அவரவர்கள் இருக்கக்கூடிய, அதாவது 7 மண்டல பொறுப்பாளர்கள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள், அந்த மாவட்டத்தை சார்ந்த பகுதியில் அண்மையில் இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய பல மாவட்டங்களும் இணைத்து ஒரு 30லிருந்து 35லிருந்து 40 தொகுதிகளை ஒவ்வொரு மண்டல பொறுப்பாளர்களுக்கும் பிரித்து கொடுத்து அந்த மண்டல பணிகளை மேற்பார்வையிட்டு தீவிரமாக பம்பரமாக சுழலணும், வெற்றி நமக்கு கிடைத்தே ஆக வேண்டும், இரண்டாவது முறையாக நம்ம வென்றே ஆக வேண்டுங்கிறதுல தீவிரமாக இருக்கக்கூடிய திமுக அரசு, ஆளும் அரசு.
2026 அனைத்து கட்சிகளும் பம்பரமாக சுழல போகிறாங்களா, இல்லை ஸ்லோவாக சுழல போகிறாங்களா, கூட்டணியில் மெகா கூட்டணி அமைக்க போகிறார்களா? திமுக வந்து பலமாக ஒரு கூட்டணி தேர்தல் பிரச்சாரத்திலையும் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க, தேர்தல் வியூக பணிகளிலும் தீவிரமாக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ 7 மண்டல பொறுப்பாளர்களையும் தேர்வு பண்ணி அறிவிக்க இருக்கிறாங்க. அந்த 7 மண்டல பொறுப்பாளர்களுக்கும் தொகுதி வாரியாக பிரித்து கொடுத்துருக்கிறது. அந்த அறிவிப்பு திமுக வந்து விரைவில் வரும். அப்படி வருகின்ற போது இவர்களுக்கு டஃப் கொடுக்குற வகையில் யாராவது கூட்டணி இருக்கிறார்களா அப்படின்னா அதற்கு ஒரு கேள்விக்குறியாகத்தான் மாறும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல திமுக, அதாவது தமிழகத்தை ஆளுகின்ற திமுக அரசு வந்து மு க ஸ்டாலின் இரண்டாவது முறையாக முதல்வர் ஆகணுங்கிறதுல 7 மண்டல பொறுப்பாளர்களுக்கும் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அசைன்மெண்ட். கடுமையான உழைப்பாளி, கடுமையான அந்த போர் குணத்தில் போய் வென்று வீரர்கள் வருவார்கள் இல்லையா, அவர்களை போன்ற இந்த 7 மண்டல பொறுப்பாளர்கள் இருக்கணும் அப்படிங்கிறதான் தமிழக முதல்வருடைய மிகப்பெரிய கனவாக இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மே இந்த மாதங்களில் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த தேர்தல் பணி காலங்களில் நம்ம வந்து இரவு பகல் பாராமல் நம்ம வந்து உழைத்தே ஆக வேண்டும். மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வேண்டுங்கிறதான் திமுகவுடைய மிகப்பெரிய தலையாய கடமையாக இந்த 7 படத்தளபதிகளை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்க இருக்கிறார். இந்த விஷயம் வந்து மற்ற கூட்டணிகளுக்கு எந்த விதமான தாக்குதலை ஏற்படுத்த போகிறது? 2026 மற்ற கூட்டணிகளில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இது எந்த அளவுக்கு டஃப் கொடுக்கும், இல்லை அவர்கள் இதை எதிர்த்து போராடி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா, இல்லை திமுகவை வெல்வதுங்கிறது அவ்வளோ எளிதான காரியம் இல்லைங்கிற ஒரு சூழல் போய்கிட்டு இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் யாருக்கான களம், வெற்றி யாருக்கு அப்படிங்கிறது கடைசியில் மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.